ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் ஒரு ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோடய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சந்திரன் ராமச்சந்திரன் வீட்டில் நியூஸ் சேனலில் இந்த மாதிரி சென்னையில் வந்து மணமகன் தோழன் வந்து மணப்பெண்ணுக்கு தாலி கட்டினார், சினிமா பாணியில் சம்பவம் அரங்கேறியது அப்படின்னு சொல்ல, இதை பார்த்த ராமச்சந்திரன் வந்து ரொம்பவே கோவமாக இருக்கார். இந்த பக்கம் வீரா வீட்லேயும் இதே நியூஸை பார்க்குறாங்க. உடனே கண்மணி வந்து, பார்த்தீங்களா இவன் என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கான்னு பார்த்தீங்களா, தாலி கட்டினதும் இல்லாமல் இந்த நியூஸை கொண்டு போய் அவன் நியூஸில் போட சொல்லியிருக்கான், இதை இதெல்லாம் அவனோட வேலையாக தான் இருக்கும், அவனை ஜெயிலேருந்து வெளியில் எடுத்தீங்கல்ல இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறானோ அப்படின்னு ஒரு பக்கம் மாறனை திட்டி தீர்த்திட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த வீரா கோவத்தோடு வராங்க. டிவியை ஆஃப் பண்ணி ரிமோட்டை தூக்கி போட்டு போயிடுறாங்க. அந்த பக்கம் ராமச்சந்திரன்ட்ட வள்ளி வந்து சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அண்ணா சாப்பிடுண்ணா கொஞ்சமாவதுன்னு. உடனே ராமச்சந்திரன் சாப்பாடை தட்டி விட்டுறாரு. என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு உன்னை சொல்லியிருக்கேன்ல, என்ன சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லி தட்டி விட்டு, இனிமேல் உன் கையால் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாரு. இதோட அந்த ப்ரமோ முடியுது. வீரா மாறனை ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.